சோலி முடிஞ்சு, அவ்வளவுதான். இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் INDIA கூட்டணியோட நிலைமை வந்திருக்குங்க. ஆல்ரெடி nitish kumar மட்டும்தான் இந்த INDIA கூட்டணியில இப்பவோ எப்பவோன்னு இருந்தாரு. இப்படி இருக்கும்போது இவர் வந்து எனக்கு கூட்டணியா வேணாம், நான் என்னோட பதவியவே ராஜினாமா பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு முதல்வர் பதவி வந்து ராஜினாமா பண்ணிருக்காருங்க. இப்ப இதுதான் இந்திய அரசியல்ல மிகப்பெரிய பரபரப்பு வந்து ஏற்படுத்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப கொஞ்ச நாளாவே என்ன வந்து நியூஸ் வந்துட்டு இருந்துச்சுன்னா, nitish kumar வந்து அவரோட முதல்வர் பதவி வந்து ராஜினாமா பண்ண போறாரு, கூட்டணியில இருந்து விலகி இந்த ஒரு முடிவை எடுக்க போறாரு அப்படின்ற மாதிரி தகவல் வந்து வந்துகிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு நியூஸ் எல்லாத்தையுமே உறுதிப்படுத்தும் விதமா nitish kumar அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னா, அவரோட முதல்வர் பதவி வந்து ராஜினாமா பண்ணி ஆளுநருக்கு வந்து ராஜினாமா கடிதத்தை வந்து கொடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம இப்ப என்ன நியூஸ் வந்துட்டு இருக்குன்னா, இப்ப nitish kumar அவர்கள் வந்து அடுத்து பாஜக கூட கூட்டணி அமைச்சு திரும்ப வந்து முதல்வர் பதவி ஏற்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி இப்ப நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இதுதாங்க INDIA கூட்டணிக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்த போகுது. ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த INDIA கூட்டணி வந்து சில மாநிலங்கள்ல மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆற மாதிரி வந்துருந்துச்சு. இதுல ஒரு முக்கியமான மாநிலம் தான் வந்து பீகார். ஏன்னா பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா பாஜக கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வந்திருக்காங்க. சோ அந்த பீகார்ல வந்து nitish kumar INDIA கூட்டணி கூட சேர்ந்து வந்து போட்டிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா அது பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வந்து ஏற்படுத்தும். ஒரு 10ல இருந்து 15 சீட்ஸ் வரைக்கும் பாஜக வந்து காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு INDIA கூட்டணி வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது அவங்க தலையில இடி விழுகிற மாதிரி nitish kumar அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, நான் வந்து என்னோட பதவியை ராஜினாமா பண்றேன்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்ணி இந்த மாதிரி முடிவு எடுத்துட்டாரு. இதனால INDIA கூட்டணியை பார்த்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்க, நாங்க உங்க கூட கூட்டணியில இருக்கோம், ஆனா வந்து எங்களோட மாநிலத்துல நாங்க தனியா தான் போட்டிடுவோம்னு சொல்லிட்டாங்க. ஆம் ஆத்மி கட்சியும் பஞ்சாப்ல வந்து நாங்க தனியா தான் களமிறங்குவோம்னு சொல்லிட்டாங்க. சோ இதனாலதான் ஒரு சில பேர் என்ன விமர்சனம் பண்றாங்கன்னா, இதுக்கு எதுக்கு இப்ப INDIA கூட்டணி இருக்கணும், பேசாம பருத்தி முட்டை குடவுன்ல இருந்துக்கலாம்ல, ஆள் ஆளுக்கு தனியா போட்டிடவா நீங்க கூட்டணி அமைச்சீங்க, இந்த கூட்டணினால ஒரு பிரயோஜனமும் இல்லையேப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் வந்து நினைக்கலாம், ஏன்பா nitish kumar அவர்கள் வந்து இந்த மாதிரி முடிவு எடுக்கணும், ஏன் வந்து பாஜக கூட கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு வந்து கேட்கலாம். இதுக்கான காரணம் என்னன்னா, இப்ப வந்து 5 மாநில தேர்தல் முடிவுகள் தாங்க. ஏன்னா இதை வந்து பார்த்தவனவே வந்து தெரிஞ்சு போச்சு. சின்ன பிள்ளைய கூப்பிட்டு கேட்டா கூட வந்து சொல்லும், மத்தியில வந்து திரும்ப பாஜக தான் வந்து ஆட்சி அமைப்பாங்க, திரும்ப மோடி தான் வந்து பிரதமர்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சு போச்சு. இப்படி இருக்கும்போது ஏன் வந்து பவரே இல்லாத எதிர்கட்சி கூட போய் வந்து கூட்டணி அமைக்கணும், அதுக்கு வந்து பாஜக கூட கூட்டணி அமைச்சா கூட ஏதாவது ஒரு புரோஜனம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு nitish kumar அவர்கள் வந்து இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காரு. சோ இது மட்டும் இல்லாம ஆல்ரெடி இந்த மாதிரி சலசலப்புகள் வந்து கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டே தாங்க வந்துருந்துச்சு. ஏன்னா INDIA கூட்டணி சார்பா ஒரு மீட்டிங் வந்து நடந்தப்ப nitish kumar அவர்கள் வந்து ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்தாரு. அப்ப வந்து திமுக அங்க போன திமுக தலைவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்னப்பா ஹிந்தில ஸ்பீச் கொடுக்குறீங்க, நீங்க தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணுங்க, அப்பதானே எங்களுக்கு வந்து புரியும் அப்படின்னு வந்து சொன்னாங்க.
இதை வந்து கேட்ட உடனே nitish kumar வந்து டென்ஷன் ஆகி, அப்படிலாம் தமிழ் எல்லாம் வந்து டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது, நீங்க போய் ஹிந்தியை கத்துக்கிட்டு வாங்க, ஹிந்தி நேஷனல் லாங்குவேஜ், அப்படி இருக்கும்போது என்ன தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ண சொல்றீங்க, உங்களுக்காண்டிலாம் வந்து தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்துச்சு. எப்படிப்பா nitish kumar அவர்கள் வந்து இந்த மாதிரிலாம் வந்து சொல்லலாம், இது வந்து தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே INDIA கூட்டணியில வந்து மிகப்பெரிய சலசலப்பு வந்து ஏற்பட்டுச்சு. இப்ப அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா nitish kumar அவர்கள் வந்து நான் கூட்டணியில இருந்தே விலகி நான் பாஜக கூட கூட்டணி அமைச்சுக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு வந்து வந்துருச்சு அப்படின்னா இது உண்மையிலே INDIA கூட்டணிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கல் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், nitish kumar அவர்கள் எடுத்த இந்த முடிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.